வணக்கம். விஜய்க்கென்று எந்த கொள்கையும் இல்லை. ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிகளின் கொள்கை தலைவர்களை அப்படியே காப்பி அடித்து செயல்படுகிறார். அண்ணாமலை குற்றச்சாட்டு. அண்ணாமலை அவர்கள் மூன்று மாத படிப்பிற்காக லண்டன் சென்றிருந்தார். இரண்டு நாட்களுக்கு முன்புதான் தமிழகம் திரும்பினார். தமிழகம் திரும்பியவுடன் மீண்டும் அவரது செயல்களை தொடங்கிவிட்டார் என்றுதான் கூற வேண்டும். அவர் பெரும்பாலும் அதிமுக திமுகவைத்தான் கடுமையாக சாடி பேசி வருவார். தற்பொழுது விஜயை சாடி பேசி வருகிறார். குறிப்பாக அண்ணாமலை அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் தான் மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்று வரும். தற்பொழுது அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமைக்க தயாராகி வருவதால் விஜய் பக்கம் அவரது கவனம் திரும்பிவிட்டதாக சொல்லப்படுகிறது. விஜய் அவர்கள் கட்சி தொடங்குவதை நாங்கள் வரவேற்கின்றோம். யார் ஒருவர் புதியதாக கட்சி தொடங்கினாலும் அதை வரவேற்று அவர்களை ஆதரிக்கின்றோம். அதே சமயத்தில் சினிமா என்பது வேறு, கட்சி என்பது வேறு. கட்சி என்பது பொது வெளிகளில் மக்களுக்காக இறங்கி செயல்படக்கூடிய ஒரு நிகழ்வு. அதனை விடுத்து விஜய் அவர்கள் சினிமா பாணியில் செயல்பட்டால் கட்சியை நடத்த முடியாது. விஜய் அவர்கள் இன்னும் பலவற்றை சந்திக்க வேண்டி உள்ளது. பொறுத்திருந்து பார்ப்போம். இப்பொழுதுதான் கட்சி தொடங்கியுள்ளார். எனவே அவரை முழுமையாக விமர்சிப்பதற்கு இல்லை. அதே சமயத்தில் விஜய் அவர்களுக்கென்று தனித்த கொள்கை இருப்பதாக தெரியவில்லை. அவர் திராவிட கட்சிகளினுடைய கொள்கைகளைத்தான் அப்படியே கூறி வருகிறார். பெரியார், அண்ணா, அம்பேத்கர் போன்ற தலைவர்களை அப்படியே சொல்லி வருகிறார். அம்பேத்கர், பெரியார் போன்றவர்களை வைத்துத்தான் ஒரு சில கட்சிகள் இன்றளவும் தமிழகத்தை ஆட்சி செய்து வருகின்றது. அதை விஜய் அவர்கள் அப்படியே கூறுகின்றார்.
விஜய் அவர்கள் கிச்சடி பாலிடிக்ஸில் இறங்கியுள்ளார். அதாவது புளி சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் என அனைத்தையும் ஒன்றாக கலக்கி இது ஒரு புது ஐட்டம், இதை உண்ணுங்கள் என கொடுத்தால் யாரும் உண்ணமாட்டார்கள், ஒதுக்கி வைத்து விடுவார்கள். விஜய் அரசியலும் அப்படித்தான் உள்ளது. அந்தந்த கட்சி கொள்கையிலிருந்து ஒவ்வொன்றை எடுத்து இதுதான் தனது கட்சி கொள்கை என கூறுகிறார். இது வடிவேல் பட பாணி போன்றுதான் உள்ளது. தென்னை மரத்தில் ஒரு குத்து, பனைமரத்தில் ஒரு குத்து என்பது போன்று உள்ளது. இப்படியும் புதிய அரசியல் தலைவர்கள் தற்பொழுது தமிழகத்தில் முளைத்துள்ளார்கள். இது போன்ற அரசியல் தலைவர்களாலோ அல்லது இது போன்ற கட்சிகளாலோ எந்த சாதனையையும் செய்துவிட முடியாது. உலகத்தில் பல கட்சிகள் உள்ளது. அந்தந்த கட்சிகளுக்கும் தனித்த சித்தாந்தம் உள்ளது. அனைத்து கட்சி கொள்கைகளையும் ஒன்று திரட்டி ஒரு சித்தாந்தம் என்று உருவாக்கி சாதித்து விடலாம் என சிலர் நினைக்கின்றார்கள். அது எடுபடாது. விஜய் அவர்கள் புதியதாக அரசியலுக்கு வந்துள்ளார், அவரை வரவேற்கின்றோம் என குறிப்பிட்டிருந்தார்.
திராவிடத்தை ஏற்றுக்கொள்வதாக கூறுகிறார், பெரியாரை ஏற்றுக்கொள்வதாக கூறுகின்றார். ஆனால் கடவுள் மறுப்பு கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று கூறுகிறார். மத சார்பின்மை என்று கூறுகிறார். அனைத்து மத நூல்களையும் பெற்றுக்கொள்கிறார். மேலும் விஜய் அவர்கள் அரசியலுக்கு புதிது என்பதனால் அவரை பற்றி நான் அதிகமாக எதையும் கூற விரும்பவில்லை. வரும் காலத்தில் அவரது நடவடிக்கைகளை பார்த்துத்தான் நாம் கூற வேண்டி உள்ளது.
சினிமாவை தாண்டி அரசியல் என்பது வேறு என்பதை அவர் மிக விரைவில் புரிந்து கொள்வார். அவர் கடக்க வேண்டிய தூரம் மிக தொலைவு உள்ளது.
ஒரு சக்சஸ்ஃபுல் நடிகர் அரசியல் கட்சியை தொடங்கிவிட்டார். ஒரு ஃபெயிலியர் நடிகர் துணை முதலமைச்சர் ஆகிவிட்டார். இதுதான் தமிழகத்தினுடைய அரசியலின் இன்றைய நிலை. நான் தமிழகம் திரும்பியவுடன் மீடியாக்கள் என்னை கேட்ட முதல் கேள்வியே நடிகர்களை பற்றித்தான். நடிகர்களை சுற்றித்தான் தமிழக அரசியல் உள்ளது. இதனால் ஒரு காமன் மேனுக்கு என்ன பலன் கிடைத்துவிடப் போகிறது என விஜய் மற்றும் உதயநிதி ஸ்டாலின் என இருவரையும் கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தார்.
அவரை பற்றி அதிகமாக கூறுவதற்கு எதுவும் இல்லை என குறிப்பிட்டிருந்தார். நன்றி.